இப்ப அண்ணனும் தங்கச்சிக்கு வாக்குவாதம் நடக்குது. கடையில வந்து கடையில வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
இது நல்லா இருக்கு, வீடியோ சூப்பரா இருக்கு. ஏய் மஞ்சள் தூக்கி போட்டு அதுக்கு தான் பாத்தியா? தௌசண்ட் உட்காரா அவளுக்கு போய் அது பார்த்துட்டே இருப்பேன். இதை செலெக்ஷன் பண்ணு. அவ கலருக்கு நல்லா இருக்கும். இது நல்லா இருக்கு வயசு. திரும்படி வயசு, திரும்படி திரும்ப வச்சு முன்னாடி வயசு திரும்பல என்ன பாரு. ம், நல்லா தான் இருக்கு.
ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு வயசு வந்து வயசுக்காக நாங்கள் வந்து அண்ணன் பிளான் பண்ணோம். ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன் மஞ்சு
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
மஞ்சு வயசு சண்முகத்தாய்
வைசு சண்முகத்தை. ரொம்ப நாள் நம்ம இது சேனலில் வந்து இப்படி ஒரு விளாக் போடவே இல்லை.
மகிழன் ரொம்ப நாள் ஒரு ஆமா ரொம்ப நாள் ஆச்சு போட்டு. நாங்க லாஸ்டா நாங்க ஃபேமிலி
இந்த பிளாக்கே இது மாதிரி போட்டிருக்க மாட்டோம்.
ம்
ஃபேமிலியா லாஸ்டா Shopping போனது எப்போனா லட்சுமி கல்யாணத்தன்னைக்கு எனக்கு சேலை எடுக்கிறதுக்காண்டி போன ஞாபகம் இருக்கா மஞ்சு?
ஆமாம், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு
அப்பவும் அம்மா வரல, நம்ம தான் போனோம்.
அப்படியா? நம்ம தான் போனோமோ? ஆமா.
ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ வந்து வயசை வந்து வயசுக்காக நாங்கள் வந்து அறந்தாங்கி போகிறோம். வந்து பட்டுக்கோட்டை போகல, பட்டுக்கோட்டை பிளான் பண்ணோம்.
இன்னைக்கு வைஷுக்கு birthday, happy birthday Vaishu.
birthday
எல்லாரும் எல்லாரும் விஷ் பண்ணிருங்க.
விஷ் பண்ணிடுங்க. ஆ மகிக்கும் பர்த்டே.
மகிழனுக்கு birthday, happy birthday.
Advance happy birthday
Okay
வயசு.
ஆமாம்
okay.
Thank சத்தமா சொல்லு.
இங்க யார் யாருக்கு பர்த்டேன்னு சொல்லு. யார் யாருக்கு பர்த்டேன்னு சொல்லு.
ஆ உன வேற யாருக்கு?
வேற யாருக்கு? வேற வயசுக்கு.
அவங்க சொல்றாங்க எனக்கு அவளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்.
சரி, நம்ம போயிட்டு நம்ம என்னென்ன கலெக்ஷன் எடுக்கிறாங்க, இவ என்னென்ன கலெக்ஷன் எடுக்கிறான்னு முதல்ல நீங்கள் பாருங்க.
அவன் என்ன சொல்றாங்கன்னு கேட்டு. சரி ஓகே அப்ப குட்டீஸ், வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
பாருங்க, வந்து போய் பார்க்கலாம்.
நம்ம சேனல் ஊசி அடிச்சு பாக்குறீங்களா?
நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க.
அப்படியே வெள்ளைக்கான வாங்க வீடியோக்குள்ள போலாம்
போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
போலாம். ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு போய் Shopping பண்ண போறோம். Dress யார் யாருக்கு எடுக்க போறோம் அப்படின்னா மகிழனுக்கு ஒண்ணு, வைஷுக்கு ஒண்ணு.
யார் யாருக்கு?
மைதர்சன் இன்னைக்கு வரல, மைதர்சன் வரல, இல்லை மைதர்சனுக்கும் எடுத்திருப்போம். மை ஆமா, எடுத்துறேன், கண்டிப்பா எடுத்துறேன்.
எனக்கு ஒண்ணு, தண்ணி எடுத்து தரும்.
அதே மாதிரி மஞ்சு வந்து எனக்கு வந்து பட்டு சேலை எடுத்துறேன்னு சொல்லியிருக்கா.
நான் ஷாப்பிங்கே வரலைங்கிறப்பல இறங்கிட்டா மரத்தடியில உட்காந்து.
சரி, போய் நாங்க ஷாப்பிங் பண்றோம். மைதர்ஷன் லெக்சரர் வரலையான்னு கேட்பீங்க. அவங்க வந்து பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போட வேற வரணும், அதனால வர முடியுதா என்னன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு என்ன வராங்களான்னு எங்களுக்கே தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு தான் வரும், பர்த்டே முடிஞ்சதுக்கு அப்புறம் வரும். இல்லைன்னா பர்த்டே அப்பயே உங்களுக்கு இன்னைக்கு கூட போடுவேன். ஃபுல்லா பாருங்க நம்ம சேனல் வீடியோவை. மகி எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. வயசுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு. ஹாப்பி பர்த்டே வைஷு சொல்லு. ஐஸ் வேணுமா? ஓகே, உங்க டேஸ் வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஹாய் சொல்லு.
ஏ கண்ணாடி அடிக்கிறான்டி.
எல்லாத்துக்கும் thank you சொல்லவே இல்லையா நீ? எனக்கு விஷ் பண்ண எல்லாத்துக்கும் நன்றின்னு சொல்லிடு. நன்றி.
நன்றி.
ஓகே, உங்க டேஸ் எல்லாரும் விஷ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. நாங்க மங்களத்துக்கு வந்திருக்கோம்.
போமா போமா.
பொங்க பானை வேணுமா?
இந்த வீடு அப்படி அப்படியே விடு, நான் நிக்கிறேன்.
வீடியோ எடுக்கிறேன் சிஸ்டர்.
திரும்ப வைசு.
தெரியல, இரு, நான் தாவணி வேற நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு. அதான் இதுலயே வேற டிசைன் பார்க்க சொல்லுங்க. வெஸ்டர்ன் இருக்கா? வெஸ்டர்னு எல்லாமே வெஸ்டர்ன் இங்க இருக்கா? இதுல பெரிய சைஸ்
இவங்க ரெண்டு பேரும் எடுக்கவே மாட்டாங்க.
எங்க அம்மாவுக்கு அதை விட்டு அரைக்காம நிறைய இருக்கு.
கை வந்து இது ஓகேயா? வயசு இங்க பாரு.
ம் இந்த கலர் இருக்காமா அவளுக்கிட்ட? இது நல்லா இருக்கு, வீடியோக்கு சூப்பராக இருக்கு. ஏய் மஞ்சு தூக்கி போடுறேன் என்கிட்ட, மசுறு மாதிரி எடுக்கிறேன். அரிக்குதான் பாத்தியா?
அவ்வளவா அரிக்கல. அரிக்குதா வயசு? இல்ல இல்ல, பொஃப் பொஃப்னு இருக்கா?
ஏ டவுசர் உட்காரா அவளுக்கு வை.
இதெல்லாம் ஹோம்லியா இருக்கு.
ம் அவள் பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் இதை செலெக்ஷன் பண்ணேன், வேற பார்த்துக்கிருக்கேன். அவள் கலருக்கு நல்லா இருக்கும் இது.
இது நல்லா இல்ல.
ஆயிரத்தி எழுநூறுவா போட்டிருக்கான், பாத்துக்கோங்க.
இது நல்லா இருக்கு வயசு.
இதுதான் நல்லா இருக்கு.
எனக்கு பிடிக்கல.
வயசு இங்கே பத்தியா மாடர்ன் ட்ரெஸ் மாதிரி இருக்கு.
திரும்படி வயசு, திரும்படி திரும்பு வச்சு முன்னாடி வையில வச்சு
போடு.
திரும்பல. என்னைய பாரு.
வேற கலர் நல்லா இருந்துச்சு.
ம், நல்லா தான் இருக்கு அவளுக்கு.
ட்ரெஸ் வேற கலர் நல்லா இருக்கு. இந்த நவாப்பழ கலர். கடைசி சுத்தி முத்தி வந்து எங்களோட ஃபேவரட் கலரே அமைஞ்சு விட்டது.
வயசுக்கு வை திரும்பல.
வயசுவா
இதுதான் நல்லா இருக்கு அவளுக்கு.
எங்களோட ஃபேவரட் கலர்.
அது பைத்தியம் அது.
அதை எடுங்கண்ணே.
அங்கே வருது கடிக்காத. புழுலாம் என்ன இங்கே போவா?
ஆமா, இங்கு ப்ளூ இந்த ஒரு மாதிரி. இப்போ வந்து சும்மா ட்ரௌசர் சட்டை இந்த மாதிரி எடுக்க போறோம். இப்போ அண்ணனும் தங்கச்சிக்கு வாக்குவாதம் நடக்குது.
படுத்துறா போட்டு.
கடையில வந்து கடையில வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க. கேட்கவே மாட்டேங்கிறா.
நீ அது பார்க்க நல்லா இருக்குது.
சரி, அவ புருஷன் எடுக்கணும், அதுக்கு ஒன்று எடுத்துக்கிடுவாங்க. விடு, நீ விடு. அது நம்ம எடுத்து நம்ம எடுத்து
யாருக்கு அந்த பிள்ளைய போட்டு எங்களை கொன்னு எடுக்குது.
எதையோ குழப்பறாங்க.
இது அது சின்னண்டா.
இன்னும் நீங்க அனுப்பலையா?
இருங்க, நான் கடைசி அதுக்கு தானே வருவா. ஆமாச்சு.
அது நீங்க ரேட்டுக்காக பண்றாங்க.
ஏ, அந்த ட்ரெஸ்
இந்த பர்த்டேக்கு இந்த டாய்ஸ் எல்லாம் பார்த்தது போனது காமி கொஞ்சம் அழுக்கா இருக்க மாதிரி இருக்கனால அவளுக்கு ஒரு கிஃப்ட் எடுத்திருக்கோம்.
வயசுக்கு எடுத்தாச்சு. இப்போ
காமி காமி ஒரு கிஃப்ட் எடுத்திருக்கோம். அதை வந்து பர்த்டே விலாக்ல நீங்க கிஃப்ட் ஓப்பனிங்ல பாருங்க. ஆ வாங்குவோம். எது புக்கா? இது வேணுமா?
வந்து இது ரெண்டுல ஒண்ணு பாரு.
கலர் அடிக்கிறது நீ
கலர் அடிக்கிறது வயசு இந்த சரி வச்சுக்கோ. எல்லாமே ஒண்ணு ஒண்ணு எல்லாத்துலயும் வாங்கிக்கிறா. ம- மகிக்கு என்ன வாங்கி கொடுத்துருக்க?
Bike cycle.
பிறந்தநாளுக்கு வாங்கி கொடுக்கலாம்ல. பாருங்க சரி வாங்குது. வயசுக்கு இன்னைக்கு நிறைய கிஃப்ட் வாங்கியிருக்கேன். என்ன வயசு? நிறைய வாங்கியிருக்கோம். ட்ரெஸ்ஸு, கிஃப்ட்டு. என்ன கிஃப்ட்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கல, அது பிறந்த நாள் அப்ப பாருங்க. இந்த சார் இது வாங்கிட்டாரு, பெரிய பிளேயர் மாதிரி வாங்கியிருக்காரு.
இது யாரால வாங்கினான்னா மணி மாமால வாங்கினது. மணி ப்ரோ வச்சு
ஜூஸ் குடிக்கிறோம் எல்லாரும்.
Energy drink.
செம்ம டயர்ட் ஆயிட்டோம். இந்த இந்த ரெண்டு கடைக்கே சரியான டயர்ட் ஆயிட்டோம்.
ஒரு ட்ரெஸ் ஒரு கிஃப்ட் வாங்குறதுக்கு அடேங்கப்பா.
பொண்ணையே கூட்டி போக முடியும். அழகா இருக்க ட்ரெஸ் எடுக்கவே தெரியல.
இல்ல கடையில போய் வந்து என்னன்னு கேட்டேன்னா.
முடியலடா சாமி, இவங்க எல்லாம் பத்தி ஐயோ ஃபேமிலியோட போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி, நீ வேற இன்னும் ரொம்ப சின்ன பிள்ளை தான் ரொம்ப கஷ்டம்.
ம் நல்ல வேளை இன்னொருத்தன் இளைய மையன் வரல, அவனு வந்திருந்தானு வச்சுங்க சங்குதான் படுத்து எடுக்கிறான் என் கடையில இருந்துக்கிட்டு.
இப்ப ஓரளவுக்காச்சும் பரவாயில்ல. ரொம்ப குழ ஒண்ணும் பண்ணிருக்க முடியாது.
என்னால் ஒன்றுமே பண்ண முடியல.
அதை தூக்குனா இதை எடுக்கிறாங்க, இதை தூக்குனா அதை எடுக்கிறாங்க. என் மகனுக்கு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் கா பைக் வேணுமா?
பதினஞ்சாயிரத்துக்கு கேட்குறேன் கடந்து ஒரு காரை வாங்கி கிடக்கு, சும்மா ஓட்டவும் மாட்டேங்கிறேன் ஒன்றும்.
பதினஞ்சாயிரத்துக்கு பதினஞ்சாயிரத்துக்கு பைக் கேட்கிறேன், பதினஞ்சாயிரத்துக்கு கார் கேட்கிறேன், என்னென்னமோ கேட்கிறேன். புடி அப்படின்னு சொல்லி ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து அந்த வாசிச்சுக்கிட்டு இருந்தால அதை வாங்கி கொடுத்துட்டு மூடிட்டு வா கொன்னே இப்படி வந்து எல்லாமே கிஃப்ட் எல்லாமே வாங்கியாச்சு. நீ கேக் மட்டும்தான் வாங்க வேண்டியது இருக்கு, அது மட்டும் தான் பெண்டிங். இதோட இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பர்த்டே vlog வந்து உங்களுக்கு தனியா வரும். நைட்டு எட்டு
அப்புறம் வந்து சம்பவம் என்ன தெரியுமா, ஒரு பிராங்க் வீடியோ பண்ணியிருக்கேன்.
சரியான பிராங்கு, எல்லாரும் கண் கலங்குன பிராங்க் அப்படின்னு சொல்லலாம். அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வருது, மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல்ல புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான நெக்ஸ்ட் வர தொடர்ந்து வீடியோல மிஸ் பண்ணாம பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கிளிக் பண்ணிருங்க.
பாய்.
பாய்.